வீட்டுக்கு வர்றாரு ஒரு நாள் கூட அவருக்கு பாட தெரியும் சொல்லவே இல்ல காலேஜ் நான் பாட போறேன் அவசியம் நீங்க வரணும்னு கூப்பிட்டப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அவர் பாடுறதுல ஆச்சரியம் இல்ல என்ன பாட போறாருன்னு கவனி அதுலதான் ஆச்சரியம் என்ன சிரிக்கிற சொல்லு இல்ல முத நாள் ஜெயகாத புஸ்தகம் மூலியமா லவ் லெட்டர் குடுத்துட்டாரு ரெண்டாவது பாட்டு பாடுற சாக்கல ஐ லவ் யூன்னு சொல்லிட்டாரு

அதுக்காக நான் சொல்றது அத்தனை அப்படி போகுது கவனமா கேட்டுக்குங்கிற பாப்பா இருக்குது அந்த பாப்பாவுக்கு கல்யாண நாளை காலையில சூரிய உதயத்துல கடிகாரத்துல வந்து நிக்கணும் பக்கமா வந்து நின்னு தென்கிழக்கு திதையை பார்த்து திரும்பி நிக்கணும் அந்த தென்கிழக்கு திதையிலிருந்து பாப்பாவை கட்டிக்க போறான் மாப்பிள்ளை வரப்போறான் அந்த பாப்பிளோட அங்க அடையாளத்தை சொல்ற கவனமா கேட்டுக்க தாய் மாப்பிள்ளை திகப்பும் இல்லை கருப்பும் இல்லை நெண்டுங்கிற அந்த மாநிலம்

மணி கரெக்டா ஏழாச்சு இன்னத்துக்கு எவ்வளவு சூரிய வெளிச்சம் பாத்தீங்களா என்ன வீதியே வேடிக்கை பாத்துட்டு இருக்கீங்க ராத்திரி ஒரு விஷயம் நடந்தது அதான் என்ன விஷயம் ஒரு குடுகுடுப்புக்கார எங்க வீட்டு வாசல்ல காலையில அஞ்சு மணிக்கு நின்னு ஒரு விஷயம் சொன்னா குடுகுடுப்புக்காரன் காலையில அஞ்சு மணிக்கு இதோ பாருங்க உலகத்துல எந்த விஷயம் வேணாலும் பொய்யா போயிரும் ஆனா ஒரு குடுகுடுப்புக்காரன் காலையில அஞ்சு மணிக்கு வாசல்ல வந்து ஒரு விஷயம் சொன்னா சத்தியமா நடந்தேருங்க என்ன விஷயம் சொன்னா அதாவது காலையில ஏழு மணிக்கு நான் என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கணுமா அந்த நேரத்துல என்ன கட்டிக்க போறவர் வருவாரா ஓஹோ ரொம்ப சந்தோஷங்க அவர் எப்படி இருப்பாரு அடையாளம் சொல்லி இருப்பானே அதாவது என்ன பேண்ட் என்ன சட்டுன்னு சொன்னாரு வெள்ள ஷர்ட்டு கருப்பு பேண்ட் வெள்ள சர்ட்டு கருப்பு பேண்ட்டுங்களா இல்ல இல்ல கருப்பு சர்ட்டு வெள்ள பேண்ட் அது எப்படி உங்களுக்கு தெரியும் அது வந்து

ஆர்ட்ஸ் காலேஜ் ப்ரொஃபசர் வந்தாருன்னு சொல்லுங்க ஏதாவது விஷயம் இருந்தா சொல்லுங்க நான் எங்க அப்பா கிட்ட சொல்லிடுறேன் வேண்டாம் நானே பார்த்து பேசிக்கிறேன் இல்ல பரவாயில்லை நீங்க சொல்லுங்க பரவாயில்லை நான் ஆறு மணிக்கு வரேன் நீங்க சாயந்தரம் வருவீங்களா கண்டிப்பா வரேன் இதே ட்ரெஸ்ல வருவீங்களா இல்ல வேற ட்ரெஸ்ல வருவீங்களா ஏன் இது நல்லா இருக்கு இல்ல இது நல்லா இருக்கு பட் இதோட நல்ல ட்ரெஸ்ல வாங்க

அவன் குருடு போல கண்ணாடி போட்டுருக்கான் ஏய் நீங்க குருடு கண்ணாடி போட்டுக்கிங்க இது கூலிங் கிளாஸ் அது கூலிங் கிளாஸ் இவ்வளவு நல்ல இங்கிலீஷ் பேசுறாரு ஹவ் ஸ்வீட் இஸ் நோ நான் கூட இங்கிலீஷ் பேசுறேன் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன் நான் இங்கிலீஷ் பேசி நீங்க இல்லையே இல்லையா யாரும் பேசல நானும் பேசுறது இல்ல அந்த குடுகுடுப்பு சொன்னது அவன் சொல்றதா நீங்க நம்பாதீங்க இந்த ஏரியா குடுகுடுப்பு காரன் சரியில்லை அவன் சொல்றது எதுவுமே நடக்கிறது இல்ல அவன் ஃப்ராடு பரவாயில்ல அவ சாயங்கால வந்த உடனே தனியா கூட்டிட்டு போய் குடுகுடுப்பு சொன்ன விஷயத்தை அப்படியே சொல்ல போறேன் நீங்க சாய் ரொம்ப இருக்குய கஷ்டப்பட்டு இருபத்தஞ்சு ரூபா திருடி கொடுத்தா கருப்பு சற்று சொல்ல சொன்னா அங்க வந்து அந்த பிள்ளைகிட்ட என்னடா சொன்ன

என அடிக்கத்துக்குள்ள தப்பிச்சு போய் அடியாது மூணு பேரும் என்ன யார செலக்ட் பண்றதுன்னு குழப்பமா இருக்க நிஜமா நீ யாரையும் லவ் பண்ணல அந்த மூணு பேரும் எங்க வீட்டுல எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு இப்பதான் புரியுது இப்ப போய் அவங்களை பிடிக்கலன்னு சொன்னா அவங்க மனசு எவ்வளவு சங்கடப்படும் அதுக்கு நீ என்ன பண்ணுவ அது அவங்க தலையெழுத்து

நான் லவ் பண்ணலைன்னு சொன்னா ஓடி போற அளவுக்கு ஒன்னும் உங்க மோசமான ஆளுங்க கிடையாது எப்ப போல எங்க வீட்டுக்கு வருவாங்க என்கூட பழகுவாங்க சரி இது வேணா நமக்குள்ள ஒரு சேலஞ்சாவே இருக்கட்டும் நாளைக்கு அந்த மூணு பேரையும் ஏதாவது ஒரு புது இடத்துக்கு வர சொல்லி நான் என்ன சொல்றனோ அப்படியே அவங்க கிட்ட சொல்லு அதுக்கப்புறம் அவங்க வீட்டு வாசலுக்கு வராங்களான்னு பாரு அஞ்சு மணிக்கு வர சொன்னீங்க நான் ரெண்டு மணிக்கு இங்க வந்துட்டேன் நீங்க அஞ்சு மணிக்கு வர சொன்னீங்க உங்க வார்த்தையை மேல கூடாதுன்னு தான் கரெக்ட் அஞ்சு மணிக்கு வந்தேன் காலையில இருந்தே நான் இங்கதாங்க இருக்கேன் நீங்க மூணு பேரும் என்ன காதலிக்கிறதா சொன்னீங்க உங்களை ஏமாத்த எனக்கு மனசு வரல அதனால உங்களுக்கு ஒரு உண்மையா சொல்ல போறேன் நான் இந்த ஊருக்கு வந்த புதுசுல ஒரு நாள் நான் சினிமா பாத்துட்டு வரும்போது ஒரு ஆள் எனக்கு எடுத்துட்டான் தமிழ் பொண்ணு அதனால அந்தாலத்தான் கல்யாணம் பண்ண வேண்டியதாக இருக்கு என்னை மன்னிச்சிடுங்க